அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத் பொருந்திய தண்ணீரை குடிப்பது கொண்டு நோய் நிவாரணம் பெறுவது. சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது, என் சிறிய தாயார் என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூட்டிச் சென்றார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, இன்ன இப்ன உஹ்தி வகிஉன், என் சகோதரியின் மகனார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றார்கள். ஃபமஸஹ ரஅசி வதஆலி பில் பரக்கத்தி, நபி அவர்கள் என் தலையை தடவி கொடுத்து எனக்காக பரக்கத்திற்காக துஆ செய்தார்கள். சும்ம தவல்லஅ, பிறகு உலு செய்தார்கள். ஃபஷரிபுத்து மின் உலூஇஹி, அவர்கள் உலு செய்த தண்ணீரிலிருந்தும் நான் குடித்தேன். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் அடங்கிய ஒரு பாத்திரத்தை எடுத்து வரச் சொன்னார்கள். அதில் தன் இரு கைகளையும் கழுவினார்கள். வ வஜ்ஹஹு ஃபீஹி, அதில் தன் முகத்தையும் கழுவினார்கள். வ மஜ்ஜ ஃபீஹி, அதில் வாய் கொப்பளித்தார்கள். சும்மா கால லஹுமா, பிறகு வந்த இருவருக்கும் சொன்னார்கள், இஷ்ரபா மின்ஹு, இந்த தண்ணீரை இருவரும் குடியுங்கள். வ அஃப்ரிகா அலா உஜூஹிக்குமா வ நுஹூரிக்குமா, உங்களுடைய முகத்தின் மீதும் உங்களுடைய தொண்டை குழிகளின் மீதும் இதை நீங்கள் ஊற்றிக்கொள்ளுங்கள் என்றார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நலம் விசாரிப்பதாக வந்தார்கள். வ அன மரீதுன், நான் நோயாளியாக இருக்கும் சமயத்தில், லா ஆகிலோ, நான் எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் இருந்தேன். ஃபத்தவல்லஅ, நபி அவர்கள் உலு செய்து, வ சப்ப அலைய மின் உலூஇஹி, அவர்கள் உலு செய்த தண்ணீரிலிருந்தும் என் மீது அதை ஊற்றினார்கள். ஃப அகல்து, நான் தெளிவு பெற்றேன். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆக உலு செய்த தண்ணீர் என்பது மிகவும் மகத்தானது. அதனால்தான் பண்டைய காலங்களில், முந்திய காலங்களிலெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழக்கம் செய்திருந்தார்கள். ஹவுலினுடைய தண்ணீர், பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த ஹவுலுடைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஏராளமான நபர்கள் நோய் நலம் பெற்றிருக்கிறார்கள், நோய் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். மிக மிக பெரிய நோய்களுக்கெல்லாம் அருமருந்தாக ஹவுலினுடைய தண்ணீர் இருந்திருக்கிறது. பண்டைய காலத்து உலமாக்கள் நம்முடைய முன்னோர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் வெறுமன சடங்குக்காக அல்ல, அதற்கு பின்னாலே ஹதீஸுகள் ஆதாரம் ஏராளமாக இருக்கிறது. அதுபோன்றுதான் நாம் குர்ஆனை ஓதி வைக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், அல்லது சூறாக்களை ஓதி ஊதி குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், அல்லது புருதா குர்ஆனுடைய மஜ்லிஸுகளில் நாம் வைக்கக்கூடிய பரக்கத் பொருந்திய தண்ணீராக இருக்கட்டும், அவைகள் அனைத்திலும் நோயிற்கான நிவாரணம் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகத்தில் வாழுகிற பொழுது உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.